ரிஜாலுல் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். ரிஜால் அவர்கள்தான் ஆண்கள், அவர்கள்தான் ஆண்கள். அல்லாஹ் சொல்றான் இவர்கள் தான் உண்மையான ஆண்கள். லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். அவர்களுடைய வியாபாரங்களோ வர்த்தக வாணிப நடவடிக்கைகளோ கொடுக்கல் வாங்கலோ அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் அவர்களை பராக்காக்காது. அப்படி இருந்து அவர் ஆண்பல. அல்லாஹ் ஆம்பளை ஆண்கள். இப்ப ரிஜால் நாசுன்னு அங்க அல்லாஹ் சொல்ல, ரிஜால் ஆண்கள், நிசாண்டா பெண்கள். ரிஜால் ஆண்கள் உண்மையானவர்கள். அல்லாட திக்ரண்டா ஓடி வருவார்கள், தொழுகை என்றா ஓடி வருவார்கள், ஹலால் ஹராம் பேணுதலாக இருப்பார்கள், ஜகாத்தில் பேணுதலாக இருப்பார்கள். அவருடைய வாழ்க்கையில் நேர்த்தியான ஒரு பக்குவமான பேணுதலான ஒரு ஒழுங்குமுறை இருக்கும். பேச்சோடு வாழ்க்கை சுருங்கி விடாது. அவருடைய நடத்தையும் அப்படித்தான் இருக்கும். அப்ப அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை முடிச்சிட்டு வாரேன், அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக், உன்னை சிந்திக்கிற உன்னை நினைக்கிற உள்ளத்தை, உன்னை நினைக்கக்கூடிய அந்த இறை சிந்தனையை உள்ளத்தில் ஏற்படுவதற்கு நீ உதவி செய் யா அல்லாஹ். அல்லாஹ் இடத்துல கேட்கணும், யா அல்லாஹ் உன்னை நினைக்கிறதுக்கு நீ எனக்கு உதவி செய். நான் கேட்குறோமா இல்லையா? நாங்கள் அல்லாஹுவை நினைக்கிறதுக்கு, அல்லாஹ்வை திக்ர் செய்கிறதுக்கு அல்லாஹ்வோட உதவி தேவைங்கிறத எப்பயா யோசிச்சோமா? அன்புக்குரிய சகோதரர்களே, அது எல்லாருக்கும் முடியாது. இந்த இடத்திலே இருப்பார்கள், ஆனால் சிந்தனை எங்கேயோ இருக்கும். அல்லாஹ்வை நீங்கள் எங்கே இருந்து கொண்டு கூட, அல்லாட மாளிகையில் இருந்து கொண்டு கூட உங்களோட சிந்தனை பிஸ்னஸ்ல இருக்கும். அது எல்லாருக்கும் முடியாது. அல்லாஹ்வை திக்ர் செய்ய அல்லாஹ் எழுதியவர்களை தவிர வேறு யாராலும் முடியாது சகோதரர்களே. நான் திக்ர் நினைச்சிருக்கிறது வாயால சுபானதா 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 அதல்ல, அதுவும் திக்ரு தான். ஆனால் திக்ர் என்பது வாயினுடைய அசைவு அல்ல, திக்ர் என்பது நாவினுடைய அசைவு அல்ல, அது உள்ளத்தினுடைய அதிர்வு. வஜிலத் குலூபுஹும், அவருடைய இதயங்கள் நடுங்கணும். அல்லாஹ் பற்றி பேசினா இன்றைக்கு பயான் கேட்டு கேட்டு, உபதேசங்கள் கேட்டு கேட்டு அதெல்லாம் சர்வசாதாரணமாயிருச்சு. அன்புக்குரிய சகோதரர்களே, ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹுடைய வார்த்தைகள், அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகள் அது சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்களுக்கு தெரிஞ்சுது. இன்றைக்கு நாங்கள் எப்படி இருக்கிறோம் அன்புக்குரிய சகோதரர்களே? அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஆதே அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக, உனக்கு நன்றி செலுத்துவதற்கு. இதை சொல்லி கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ் உனக்கு நன்றி செலுத்துறதுக்கு, அந்த நன்றி செலுத்துகிற மனோபக்குவத்தை யா அல்லாஹ் எனக்கு தந்து விடு யா அல்லாஹ், அதற்கு உதவி செய்ய அல்லாஹ். வ ஹுஸ்னி இபாதத்திக், நல்ல முறையில் உன்னை வணங்குறதுக்கு உதவி செய்ய அல்லாஹ். இந்த மூன்றையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நேசித்த முஆத் இப்னு ஜபலுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு போகிறோம், இதை ஓதுறதுக்கு மறந்துடாதீங்க. நாங்கள் ஓதி வாரோமா? இதை ஓதி வரணும் சகோதரிகளே. அப்படி ஓதி ஓதி வர வர தான் வாழ்க்கையில திக்ருடைய எண்ணம் வரும், சுக்குருடைய எண்ணம் வரும், அமல்கள் அழகாகும். ஹுஸ்னுல் இபாதா, ஹுஸ்னு இபாதத்திக். அல்லாஹ் என்ன சொல்றான்? மன் அமில சாலிஹம் மின் ذكرٍ அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா.
மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின், யார் சாலிஹான் அமல் செய்கிறார்களோ, மின் தக்கரின் ஆண்ல இருந்தும் பெண்ணில் இருந்தும், அல்லாஹ் எல்லா இடத்துலையுமே ஆண் பெண் என்று பிரித்து சொல்ல மாட்டான், இது பெருமதியை கருதி அல்லாஹ் சொல்லுவான். மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின், ஈமான் உள்ளத்தில் ஆழமாக இருந்து கொண்டு சாலிஹான் அமல் யார் செய்கிறார்களோ அல்லாஹ் சொல்றான், فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ. இந்த உலகத்தில் ஹயாத்தன் தய்யிபா, மறுமையில் அழகான கூலி அல்லாஹ் கொடுப்பான். அவங்க செஞ்ச அழகான விடயங்களுக்கு அழகான கூலி அல்லாஹ் கொடுப்பான். அப்போ ஹயாத்தன் தய்யிபா மனமான வாழ்க்கைனா என்ன? எப்பொழுதுமே காசு பணம் கொற்ற வாழ்க்கை அல்ல, கஷ்டத்திலும் அல்லாவின் பால் செல்லுகின்ற இதயத்தை பெற்றால் அது ஹயாத்தன் தய்யிபா. ரசூலுல்லாஹ் ஹயாத்தன் தய்யிபா கிடைக்க இல்லையா? ஒரு பிறை பார்த்தோம் சாப்பாடு இல்லை, ரெண்டாவது பிறை பார்த்தோம் சாப்பாடு இல்லை, ஆனால் வாழ்ந்தது ஹயாத்தன் தய்யிபா. சாப்பாடு கிடைக்கிறது, குடிப்பு கிடைக்கிறது, நல்ல ஆடம்பரமான வீடு கிடைக்கிறது அல்ல ஹயாத்தன் தய்யிபா. லைசல் கினா அன் கஸரத்தில் அர்து வ இன்னமல் கினா கினன் நஃப்ஸ். செல்வ செழிப்பு என்பது, செல்வ நிலை என்பது அதிகமாக செல்வங்களை திரட்டி வைத்துக் கொள்வதல்ல. வ இன்னமல் கினா கினன் நஃப்ஸ், உள்ளத்தில் போதும் என்ற அந்த பக்குவ நிலை வந்துவிட்டால், அல்லாஹ் தாரதை கொண்டு நான் பொருந்திக் கொள்கிறேன் என்ற ரிதா வந்துவிட்டால், அல் கனா வந்துவிட்டால், அதுதான் ஹயாத்தன் தய்யிபா. அதான் அல்லாஹ் தருவான். அதுக்கு ஈமான் சாலிஹான அமல் தேவை. அதைத்தான் அல்லாஹ் அங்கே சொல்றான்.